அப்துல் அண்ணனுக்கு மனமான வாழ்த்துக்கள். அண்ணா, இந்த பூச்செண்டு உங்களுக்கு வாழ்த்துக்கள் தான். இறைவன் அருளால நீங்க எல்லாம் பெரிய ஆளாகணும். வாழ்த்துக்கள் தான். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. பாடலா இருக்குது, இன்டர்வியூவா இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், நீங்க பண்ணிட்டீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க. சூப்பரா இருக்கு அந்த சேனல். ஓகே, வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். பாப்பா மாயவரம் மண்வாசனை பாப்பா எல்லா பாடலுமே ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரொம்ப ஒரு கிராமிய பாடல் நான் கேட்டேன். அதே நேரத்தில் அந்த டியூனா இருக்கட்டும், வரிகளா இருக்கட்டும், முக்கியமா அந்த பீஜமா இருக்கட்டும், பாப்பா என்ன செலவு, அந்த எல்லாமே லைவ். அதாவது musician, great musician, shehnai player Balakrishnan வாசிச்சிருக்காரு, ஃப்ளூட்டு எல்லாமே லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டு பண்ணியிருக்காரு. அந்த இசையமைப்பாளர் வேற யாருமே இல்லை, நம்ம அப்துல் அண்ணன் தான். ஸோ சூப்பரா பண்ணிருக்கீங்க அப்துல் அண்ணா, வேற லெவல்ல நீங்க வேற லெவல்ல பண்ணிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் இதுல வந்து ஒரு மூணு பாடல் வந்து நான் அடிக்கடி அடிக்கடி கேட்கிறேன். அது என்னன்னா, என்ன முக்கியமான காரணம்னா, என்னோட மனைவி பெபி அவங்க பாடியிருக்காங்க. அதாவது எங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த பாடலை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ரொம்ப அதை கேட்கும் போது ரொம்ப ரசிச்சு கேட்கிறேன். என் மனைவி அந்த சாங் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என் மனைவி சார்பிலையும் என் சார்பிலையும் அப்துல் அப்துல் அண்ணனுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லி ஆகணும். அப்துல் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷமா எனக்கு தெரியும். அவர் சினிமாவில் வந்து ப்ரொடக்ஷன்ல இருக்காரு. முக்கியமான ஒரு பொசிஷன்ல இருக்காரு அண்ணன். எல்லாரும் பாசமா பார்த்துப்பாங்க எல்லாரும் அவரை. ஏன்னா அவர் தான் வந்து எல்லாருக்குமே வந்து இந்த ஷூட்டிங்ல வந்து சாப்பாடுலாம் அவர் தான் வந்து எல்லாருக்கும் வந்து பரிமாறுவாரு. மெயின் ஹெட் அவர் தான், அப்துல் அண்ணன் தான். ஆனா அப்பெல்லாம் எங்களுக்கு தெரியல அவர் கம்போஸ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. இல்லாட்டி அப்பவே வந்து எங்களால முடிஞ்ச மிகப்பெரிய ஒரு உதவி உதவினா நான் சொல்றது இந்த டேரக்டர் போய் பாருங்கண்ணே, இந்த ப்ரொடியூசர் போய் பாருங்கன்னு சொல்லியிருப்போம். ஆனா எங்களுக்கு வந்து அண்ணன் வந்து இப்பதான் அந்த விஷயத்தையே சொல்றாரு, ஆனா நான் கம்போஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ ரொம்ப லேட் இல்லைண்ணே. வாழ்த்துக்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இசையில வந்து ஒரு உலகம் காத்துட்டு இருக்குண்ணே. கண்டிப்பா உங்களோட இசைக்கு அந்த கடவுள் மிகப்பெரிய ஒரு ஒரு வெற்றி உங்களுக்கு கொடுப்பாருண்ணே. ஸோ நீங்க எப்போதுமே நல்லா இருக்கணும், உங்க பாடல் சூப்பரா இருக்கணும். கூடிய விரைவில் ஒரு சாங் வந்து ரெக்கார்ட் பண்ண போறாங்க, விஷுவல் பண்ண போறாங்க, வீடியோ பண்ண போறாங்க. இதயமே இதயம் என்ற ஒரு சாங். அது கேட்கும் போதே ஒரு ஒரு மாதிரி பண்ணுது. என்ன பண்ணுது, ஒரு மாதிரி மனசுக்குள்ள இந்த காதல்கள் ரொம்ப பிரிஞ்சு இருக்காங்க. வீட்டில் வந்து இந்த பொண்ணு வீட்டில் வந்து அந்த மாப்பிள்ளையை ஒத்துக்குமான்றாங்க. அந்த ஒரு ஃபீல் அந்த சாங்ல இருக்கு. அதாவது எப்போதுமே சாங் வந்து ஒரு விஷுவல் பார்த்தா தான் கதை தெரியும். ஆனா இதே மாதிரி சாங் கேட்கும்பொழுது நான் சாங் கேட்கும்போது அந்த கதை தெரியுது. அதனால அந்த அளவுக்கு வந்து நம்ம அப்துல் அண்ணன் வந்து டியூன் பண்ணியிருக்காரு. வரிகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, வார்த்தைகளும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த மாயவரம் மண்வாசனை ஆல்பம் மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள். அப்துல் அண்ணன் உங்களுக்கும் வாழ்த்துக்கள், உங்க டீமுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்ண்ணே. வெற்றி வெற்றி, ஜெயிக்கிறோம்.
ரொம்ப நன்றி சார், மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. அது ஒன்றும் இல்லை சார், அரசியலில் சொல்கிறாங்க அரசியல் வாரிசு, குடும்ப வாரிசு, குடும்ப அரசியல்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இசை வாரிசு, இசை குடும்பம்னு சொன்னால் அது உங்கள் குடும்பத்தை தான் சார் சேரும். ஸ்ரீகாந்த் தேவா மியூசிக் டேரக்டர்னு சொன்னாலே இளைஞர்கள்லாம் ஆட்டமாக ஆடுறாங்க. இப்போ உங்களோட முதல் திரைப்படம், முதல் பாடல், முதல் கம்போசிங், உங்களோட மனநிலை எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் தெரியப்படுத்துங்களேன்.
அண்ணன் கேட்டிருந்தாரு, அது மாதிரி வந்து உங்க முதல் படம் அனுபவம் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா நான் வந்து அப்பா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அப்பா ஆல்மோஸ்ட் ஒரு ஆறுநூறு படம் இந்த வரைக்கும் மியூசிக் பண்ணியிருக்காரு. அதுல ஒரு நான் வந்து ஒரு எப்படியும் ஒரு ஒரு நானூறு படம் இல்லை முந்நூறு படம் முன்னூத்தி ஐம்பது படமாவது நான் ஒர்க் பண்ணியிருப்பேன். இது மாதிரி இருந்தா நான் என்னோட வேலை வந்து கீபோர்ட் பிளேயர் ஆக்சுவலா நான். அப்படி பண்ணும்பொழுது ரொம்ப டைரக்டர்ஸ் வந்து கேட்பாங்க, இது ரொம்ப நல்லா வாசிக்கிறீங்க கீபோர்ட்லாம், மியூசிக் பண்ற ஐடியா இருக்கான்னு கேட்பாங்க. நான் கண்டிப்பா பண்ணுவேன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போ ஆர் பாண்டியராஜன் சாரும் வந்து கேட்டாரு, ஸ்ரீமா நம்ம படம் மியூசிக் பண்றீங்களான்ட்டு. யார் கேட்டா கூட நம்ம, ஆனா பாண்டியராஜன் சார் கேட்கும்போது ஒரு காமெடியாவே கேட்பாரு, என்னமா பண்றியமான்றாரு. என்னடா இது உண்மையாதான் கேட்கறாரு. அந்த ஆண் பாவத்தை பார்த்தா சார் மாதிரியே இருப்பாரு ஆக்சுவலா. அந்த ரிவர்ஸ் பண்ணும்போது இச்சிச்சா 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 இச்சிச்சு பாத்தீங்களா, அது மாதிரி அது மாதிரிதான் கேட்கறாரு. ஒரு டவுட் இருந்தது. சரி சார் பண்ணுவேன் சார்னு சொல்லிட்டு போது ரொம்ப பேர் கேட்ட டைரக்டர்ஸ் யாருமே வந்து எனக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்கல. ஆனா பாண்டியராஜன் சார் வந்து அட்வான்ஸ் கொடுத்தாரு, தம்பி நீங்க தான் மியூசிக். எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்னன்னா ரொம்ப சீரியஸா கேட்டவங்களா தெரியல, ஆனா காமெடியா கேட்டவர் வந்து நம்மளுக்கு ஓகே பண்ணாருன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் மறுபடியும் பாண்டியராஜன் சாருக்கு காட் ஃபாதர் அவருக்கு ரொம்ப நன்றி. அந்த படத்தோட ப்ரொடியூசர் எங்க மிகப்பெரிய தலைவர் கே ராஜன் சார் அவருக்கு ரொம்ப நன்றி இந்த நேரத்துல. ஆஹ் அதே நேரத்துல வந்து hero Prabhudeva sir, the king of dance அவரு, மீனா மேம், சங்கீதா மேம் எல்லாமே அந்த படத்தில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் முதல் படம் எனக்கு. பட் கம்போசிங்ல பாத்தீங்கன்னா உண்மையாவே எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. அந்த படம் பண்ணும்போது எனக்கு இருபது வயசு. ஆஹ் இதனால நோட்ஸ் வரும், வாசிப்போம், எல்லாம் ஓகே. இப்போ புதுசா ஒரு விஷயம் உருவாக்குறது வந்து ரொம்ப கொஞ்சம் பயமா தான் இருந்தது. ஆஹ் அப்போ வந்து சடனா வந்து கம்போசிங் ரூமு, தனி ரூமு இன்னும் போது எனக்கு கொஞ்சம் நர்வஸ் ஆயிடுச்சு. அப்புறம் பாண்டியன் சாரும் பிரபுதேவா சாரும் இல்லை கூலாக ஒர்க் பண்ணுங்க, நல்லா வரும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப ஆறுதலாக ரொம்ப தைரியம் பண்ணாங்க எல்லாம். ஸோ உண்மையாகவே அது ரொம்ப எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது அவங்க பண்ணது. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் சாங்கு சார் பாடல் யார் எழுதுறாங்கன்னு போது பார்த்தா ஒரு டோர் ஓபன் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பீரமான ஒரு உருவம் தெரிஞ்சது. அப்போ மறுபடியும் பயம் மறுபடியும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. யாருன்னு பார்த்தா வைரமுத்து சார் வந்தாரு. ஐயோ என்னப்பா அது பயத்துலயே இன்னும் பயமா இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நான் பயந்துட்டேன். அப்புறம் அவரும் வந்து என்ன ரொம்ப சப்போர்ட் பண்ணி, இல்ல ஸ்ரீகாந்த் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஒரு ஜாலியான ஒரு பாடல் ஓப்பனிங் சாங்ன்ற மாதிரி போது பார்த்தீங்கன்னா தன்னன்ன தானன்ன தானா தன்னானே தானானே நன்னானே நானா தானானே நானே நன்னானா தன்னானே நன்னா தானானே நானே நன்னானா. அதுக்கு உடனே வைரமுத்து சார், நான் இப்போ ஊரை சுற்றும் காற்று ஒரு சைக்கிள் டியூபில் நானாக மாட்டிக்கொள்ள மாட்டேன். சோ என்னன்னா ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்போ நீ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஹீரோட்ட கேட்கும்போது, நான் இப்போ ஊரை சுற்றும் காற்று ஒரு சைக்கிள் டியூபில் தானாக மாட்டிக்கொள்ள மாட்டேன்ற ஒரு பாடலை சூப்பரா எழுதினாரு ஆக்சுவலா. சோ இந்த நேரத்துல அதை பத்தி ஷேர் பண்ண ரொம்ப பெருமையா இருக்கு. நன்றி நன்றி.